அனைவருக்கும் வணக்கம். சரியான தருணத்திற்காக காத்திருக்காதீர்கள், கிடைக்கின்ற தருணத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள் என்ற சார்ஜ் எஸ் பாட்டன் அவர்களின் பொன் வரிகளை நினைவுகூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியானது சிபிஎஸ்இ பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் மற்றும் அலுவலர்களின் வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கல்வி சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு asiriyarmalar.com என்ற இணையதளத்தின் மூலமாகவும் தெரிஞ்சுக்கொள்ளலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ முதலாவதாக நம்ம டீச்சிங் ஸ்டாஃபை பற்றி பார்ப்போம். கிண்டர் கார்டன் ஸ்கூலுக்கு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. கிண்டர் கார்டனுக்கு டீச்சர்ஸ்களுக்கு எலிஜிபிள் வந்து யூஜி அல்லது PG with Montessori training course படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர்கள் வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால் எனர்ஜெட்டிக்காக வந்து இங்கிலீஷ் நாலேஜோட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா language teachers for Hindi, Hindi teachers wanted கொடுத்துருக்காங்க. ஹிந்தியில் குவாலிஃபிகேஷன் என்னென்னா யூஜி அல்லது பிஜி முடிச்சிருக்கணும், வித்து பிஎட் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இன் ஹிந்தியில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பாருங்கள், பிரைமரி டீச்சர்ஸ், பிஆர்டி டீச்சர்ஸ், இவங்க எந்தெந்த பாடங்களுக்கு வாண்டட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அனைத்து விதமான பாடங்களுக்கும் பிரைமரி டீச்சர்ஸு வாண்டட் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்னென்னு பாருங்கள். யூஜி அல்லது பிஜி, மினிமம் யூஜி ஆனது யூஜி முடிச்சிருக்கணும். அடுத்து இது கூட சேர்ந்து பிஎட் படிச்சிருக்கணும். அதிகபட்சமாக பிஜி இருக்கலாம் அல்லது எம்பில், பிஹெச்டி எது வேணாலும் இருக்கலாம். அடுத்து பாருங்கள், இவர்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா திறமை என்னென்ன எதிர்பார்க்குறாங்கன்னா எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில், அப்புறம் passion for teaching strong subject knowledge வேணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். சப்ஜெக்ட் நாலேஜு நம்ம ஏற்கனவே இருப்போம். இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க எந்த டீட்டெயில்ஸும் இவங்க கொடுக்கல. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களும் இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், secondary teachers for all subjects, அனைத்து விதமான பாடங்களுக்கும் வேண்டியது இருக்குது. 11th 12th பாடம் எடுக்கக்கூடிய டீச்சர்ஸு. ஆனால் பெரும்பாலும் இந்த மெட்ரிக்கு சிபிஎஸ்சி ஸ்கூலில் என்ன செய்கிறாங்கன்னா நைன்த்துலேருந்தே வந்து நைன்த்து, 10th, 11th, 12th எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஒரே குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதாவது இவங்களுடைய குவாலிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்குறது பிஜி ப்ளஸ் பிஎட்டு அல்லது எம்எட் இது முடிச்சிருந்தா இவங்களோட இந்த ஜாப்புக்கு எடுத்துக்கிறாங்க. இது அனைத்து பாடங்களுக்கும் வேகன்சி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ரைமரிக்கு வந்து பாடங்கள் வந்து கம்மி தான். செகண்டரி ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடங்கள் அதிகமாக இருக்கும். லாங்குவேஜு தமிழ், இங்கிலீஷு, ஹிந்தி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் சப்ஜெக்டில் சயின்ஸில் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஆர்ட்ஸ் குரூப்பில் காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்டன்சி இருக்குது. இந்த பாடங்களுக்கு அனைத்து விதமான பாடங்களுக்கும் வேகன்சி கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுக்குறது தான். கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து நல்லா இருக்கணும், நல்லா டீச்சிங் பண்ணணும், சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அடுத்ததை பாருங்கள், பிஇடி டீச்சர்ஸ் வாண்டட் கொடுத்துருக்காங்க. பிஇடினா அதாவது யூஜி பிஜி நீங்கள் படிச்சிருக்கலாம் குவாலிஃபிகேஷனில். பிபிஎட் அல்லது எம்பிஎட் முடிச்சிருந்தா போதுமானது. இவர்களுக்கு அதே மாதிரி என்னென்ன குவாலிஃபிகேஷன் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்கன்னா பாக்ஸிங், டேக்வாண்டோ, செஸ், சிலம்பம், ஸ்கேட்டிங் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இதில் வந்து ஸ்கில் இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததை பாருங்கள், non teaching staffs. Non teaching staff வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். Typist, DTP operator, lab technician, nurse, art and craft teachers இவங்கெல்லாம் ஒரு இங்கே ஸ்டாஃப்ஸ் வாண்டட் கொடுத்துருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதி எனி டிகிரி, அவ்வளோதான். அடுத்தது எலிஜிபிலிட்டி பாருங்கள். டைப்பிஸ்ட்டுக்கு வந்து டைப்பிங்கில் வந்து லோயர், ஹையர், தமிழ், இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும். கம்ப்யூட்ரு நாலேஜ் இருக்கணும், அவ்வளோதான். அடுத்து இந்த லேப் டெக்னீஷியனுக்கு வந்து லேப் எக்யூப்மெண்ட்டில் யூஸ் பண்ண தெரிஞ்சிட்டுனா போதுமானது. அடுத்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் அதுக்கு ஸ்டாஃப்ஸ் எடுக்கிறாங்க பாருங்கள். Special certificate course in the area of extra curricular activities. நீங்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து எந்த இதுக்காக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதில் சர்டிஃபிகேட் வாங்கி வந்துருக்கணும். அடுத்து பாருங்கள், எலிஜிபிலிட்டி இதுக்கு என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா கீபோர்டு, அடுத்தது ட்ரம்ஸு, பரதம், இதெல்லாம் வந்து பாட்டு பாடம் தெரியும், சிங்கிங், இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு உங்களை அதுக்கும் வாண்டட் கொடுத்துருக்காங்க, அதுலேயும் எடுத்துக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிறையா நம்ம நண்பர்கள், ஆசிரியர் நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு எந்த இதுலேயும் எங்களுக்கு கால் பண்ணலைன்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்கூலில் கேட்டிருக்காங்க. சரி, அப்புறம் பாருங்கள், டிரைவர்ஸ், ஆயாஸ் இவங்களுக்கும் எடுக்கிறாங்க. பஸ்ஸு, அவங்க ஸ்கூல் பஸ் ஓட்டக்கூடிய டிரைவர், ஸ்கூல் மெயின்டெனன்ஸ்க்கு இருக்கக்கூடிய மாணவர்களுடைய மெயின்டெனன்ஸ்க்காக ஆயாஸ் இவங்கெல்லாம் எடுக்கிறாங்க. இவர்களுக்குரிய இன்டர்வியூ இவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோனில் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்டர்வியூ நடக்கக்கூடிய டேட் வந்து 23/2/2025 சண்டே. வர்ற சண்டே தான் இங்கே இன்டர்வியூ நடக்குது. நீங்கள் இது எங்கே நடக்குன்னா அவங்களுடைய ஸ்கூல் கேம்பஸ்க்குள்ளேயே நடக்க போகுது. இந்த ஸ்கூலோட நேம் என்னென்னு பாருங்கள். Sri Krishnasamy international school CBSE, Maraneri, Vilampatti road, Sivakasi 626124. இது பின்கோடு. அவருங்க கொடுத்துருக்கக்கூடிய கான்டாக்ட் ஃபோன் நம்பர் பாருங்கள். 7094486707. இது ஒரு நம்பர். இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 7094486708. இது இன்னொரு நம்பர். அடுத்ததை பாருங்கள், நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இன்டர்வியூ போனால் போதுமானதுன்னு. அது ஏன் சொல்லியிருந்தேன்னா டைமிங் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணிக்கலாம். தூரமாக இருக்கிறவங்க நீங்கள் இமெயிலில் அப்ளை பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் ஃபோன்லேயும் கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இமெயிலில் அப்ளை பண்ணக்கூடிய இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. hrskicbsesivakasi@gmail.com, hrskicbsesivakasi@gmail.com. இதுதான் மெயில் ஐடி. இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா குறுகிய டைம் இருக்குன்றதுனால தான் நான் உங்களுக்கு நேரடியாக இன்டர்வியூவில் நான் அட்டன் பண்ண சொன்னேன். நீங்கள் அதில் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட இன்டர்வியூ அட்டன் பண்ண வரலாமான்னு நீங்கள் கேட்டுக்கோங்க. நிறையா நண்பர்கள் கேட்டிருக்கீங்க, கடலூர், திருவண்ணாமலை இங்கெல்லாம் கேட்டிருக்கீங்க. அங்கேருந்து மெட்ரிகுலேஷனில் வாண்டட் கேட்டு வரல. அதனால் வரும்போது உங்களுக்கு நான் தகவல் கண்டிப்பாக நான் தெரிவிச்சுருவேன்.
இந்த பள்ளி வளர்ந்து வரக்கூடிய ஒரு பள்ளி. இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களை நல்லா கேர் பண்ணுறாங்க. வளர்ச்சிக்காக அதிகமாக முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சியில் நம்ம சிறப்பாக பணி செஞ்சாலே போதுமானது. நமக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளுக்கும் இது நம்ம வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வேலைவாய்ப்பை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியமலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.